யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Tooting ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பிராசா ஜெயராசா அவர்கள் 27/5/2024 திங்கட்கிழமை அன்று லண்டனில் காலமானார். அன்னார் காலம் சென்ற தம்பிராசா மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பந்துபாலா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயராணி அவர்களின் அன்பு கணவரும், அஸ்வின், அஸ்விதா, நிதுஷ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், நகுலேஸ்வரி, சிவபாக்கியம், சண்முகநாதன், தர்மராசா, காலம் சென்ற நேசமலர், சற்குணராசா, சிவமலர் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற குணரத்னம், சதாசிவமூர்த்தி, கமலாதேவி, கலியராணி, கமலேஸ்வரி, சிவராமலிங்கம், இந்திராணி, செல்வராணி, ஜெயராசா, யோகராணி, யோகராசா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பத்மநாதன், சவுந்தரராஜன், ஹேதாரகௌரி, புலேந்திரன், ரஞ்சிதமலர் ஆகியோரின் அன்பு சகலனும், பெறாமக்கள், மருமக்கள் ஆகியோரின் சித்தப்பாவும் மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.